நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts channel எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வருமான வரித்துறைக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. TN Income Tax ரிக்வயர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இதுக்கான வேலைவாய்ப்பு. இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்களும் எனி டிகிரி படித்தவங்களும் இதுக்கு தாராளமாக விண்ணப்பிச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 18 வயது முதல் 30 வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு தேர்வு கட்டணம் கிடையாது, தேர்வு கிடையாது. இதை இன்டர்வியூ மூலிமா, அதாவது நேர்முக தேர்வு மூலிமா மட்டும்தான் ஆளை தேர்ந்தெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆண் பெண் இருபாலர் இதுக்கு தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,200 ரூவா இதுக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரி 2021க்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுதி விருப்பம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழேயே இந்த வீடியோக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது TN Income Tax டிபார்ட்மெண்ட்டுக்கான வேலைவாய்ப்பு, தமிழ்நாடு வருமான வரித்துறைக்கான வேலைவாய்ப்பு. இதுக்கு எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஜனவரி 2021 வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரி 2021 தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. பட் இது தமிழகத்தில் தான் இந்த இது வேலைவாய்ப்பு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 38 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, inspector 12 vacancy, tax assistant 16 vacancy, multi tasking staff 10 vacancy. மொத்தம் பார்த்தீங்கன்னா 38 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர், டேக்ஸ் அசிஸ்டன்ட் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எனி பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு நீங்கள் மினிமம் 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது, நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இதுக்கு ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிச்சுக்க முடியும். அது எப்பப்போ ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா 2017லேருந்து 2020க்குள்ளே கலந்து ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் கலந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வின் பண்ணவங்களுக்கான வேலை வாய்ப்பு தான். அதுக்கு என்னென்ன ஸ்போர்ட்ஸ்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது கீழே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. மறக்காமல் அது உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 18 முதல் 25 வயது வரை இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. OBC 5 வருஷம், ஸ்போர்ட்ஸ் மென்னாக இருந்தாலும் 5 வருஷம் இதுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. SC STனா 10 வருஷம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபீஸ் எல்லாம் இது நீங்கள் எதுவும் கட்டணும்னு தேவையில்லை. இதுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருக்கு 34,800 வரைக்கும் தராங்க. ப்ளஸ் அலவன்ஸும் வழங்குறாங்க.
Tax assistant, multi tasking staff ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா 20,200 ரூவா வரைக்கும் தராங்க. ப்ளஸ் உங்களுக்கு அலவன்ஸ் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இது எப்படி உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இன்டர்வியூ இல்லை ரிட்டன் எக்ஸாம் ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சு மட்டும்தான் உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இங்கே அப்ளை ஆன்லைன் லிங்க் இருக்குது, உள்ளே போங்க. உள்ளே போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு valid email ID, phone number compulsory கேட்பாங்க. ஏன்னா ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அது ஃபுல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டடோட அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லாத்தையும் ஒரு தாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரி 2021க்குள்ளே இதை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே கொடுத்த லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இது உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.